அடுத்தபடியாக பரபரப்புடனும் அதே நேரம் மிகுந்த கட்டுக்கோப்புடனும் நடந்து கொண்டிருக்கும் ஒடுக்கப்பட்டோரின் வாழ்வுரிமை மாநாட்டின் தலைமையுரை தாங்க மாவட்ட செயலாளர் எம் முஜிபுர் ரஹ்மான் அவர்களை அழைக்கிறோம்.
வணக்கத்திற்குரிய எல்லாம் அல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்து வணங்கியவனாக மனிதநேய மக்கள் கட்சியின் மாசற்ற சொந்தங்களே, உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கூட்டம் காசுக்காக கரை புரண்டது அல்ல. கடவுளே இல்லை என்று சொல்லி கட்சி ஆரம்பித்தவர்களெல்லாம் இன்று காசேதான் கடவுளடா என்று, காசு இல்லை என்றால் கட்சி இல்லை, எழுச்சி இல்லை, பதவி இல்லை என்று இருக்கின்ற வேளையில் தன் சொந்த பணத்துகளை செலவழித்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இந்த மாநாடு தேதி குறிக்கப்பட்ட நேரத்திலிருந்து பம்பரமாக சுழன்று ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான இளைஞர்களை தன்ற என் அன்பு தாய்மார்களே, எதிரியுமே எதிர்பாராது எங்களோடு புறப்பட்டு கட்சியின் இளஞ்சிங்கங்களே, உங்களது அயராத அழைப்பில் உருவானதுதான் இந்த மக்கள் வெள்ளம். மக்கள் சக்தியை மட்டுமே மையமாக வைத்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த Manithaneya Makkal Katchi. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கோட்பாட்டை காற்றிலே பறக்கவிட்டவர்கள் இன்று காசிலே மட்டும் கால் பதித்து நடக்கின்ற பெரிய கட்சிகளை இன்று இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் Manithaneya Makkal Katchi இன்று ஒரு அரசியல் கட்சியை tiruvarur மாவட்டத்திலே ஆழமாக பதிய வைத்திருக்கிறது என்றால் இதற்கு இந்த மக்கள் வெள்ளமே சாட்சி சொல்கின்றது. எல்லா புகழும் இறைவனுக்கு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.